அந்த ஊருக்கு போறதுக்கு பயப்படுறியா அருண்? உனக்கு அந்த ஊரு, வீடு இதெல்லாம் எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
விஜய் சேதுபதி, த்ரிஷா நடிப்பில் வெளியான தொண்ணூத்தி ஆறு படத்தை உருவாக்கிய பிரேம்குமார் பல ஆண்டுகள் கழித்து உருவாக்கியுள்ள படம் தான் meiyazhagan.
அதான் இங்க பாருங்களேன், சிலப்பாங்க ரோஸ்ட், புடலங்காய் உசிலி, ஆமா அடை, அதுக்கு தொட்டுக்க பூண்டு பொடி, இது என்னன்னே தெரியலையே. டேய் வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்கடா.
கார்த்தி, அரவிந்த் சாமி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா, தேவதர்ஷினி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள meiyazhagan திரைப்படம் இந்த வாரம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வருகிறது.
மாவு கட்டு போட்டு விட்டுறோம் ஓல்ட் மேன்.
ஏன் கையோட மாவு கட்டு போடுவியா?
உன் கல்யாணத்துல என்ன பண்ண நான் சொல்லட்டுமா?
முருகா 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 முருகா.
சமீபத்தில் மலையாளத்தில் வெளியாகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த அடியோஸ் அமிகோ படத்தை போலவே இந்த படமும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியை சுற்றித்தான் இருக்குமா
என்ன
அடிக்கிறாங்களா? எல்லாம் ஆயிரம் குஞ்சுங்க
என்கின்ற கேள்விகள் படத்தின் காட்சிகளை பார்த்தால் எண்ண தோன்றுகிறது. அந்த படத்தை போலவே இதுவும் கிராமத்து மண் வாசனை மாறாத ஒரு மச்சானுக்கும் அவனது அக்கா புருஷனான அத்தானுக்கும் இடையே நடக்கும் பாச போராட்டம் போலத்தான் கதையை பிரேம்குமார் வடிவமைத்து இருப்பார் என தெரிகிறது.
ஆனந்தம் தான் இந்த மான்.
நல்லா டான்ஸ் கூட ஆடுவேன் தான்.
நானும்
நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவேன். ஆனந்தா ஸ்டெப் எல்லாம் சூப்பரா ஆடுவேன்.
Michael Jackson moonwalk.
அதன் டெய்லர் சற்று முன் வெளியாகி ரசிகர்களை கண்கலக்க செய்த காரணமே கடைசியில் கமல்ஹாசனின் குரலில் கோவிந்த் வசந்தா இசையில் வரும் அந்த பாடல்தான்.
பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் முன்னே.
விஜய் சேதுபதி, த்ரிஷா, தேவதர்ஷினி, கௌரி கிஷன், ஆதித்யா பாஸ்கர் நடிப்பில் வெளியான தொண்ணூற்றி ஆறு படத்தில் கோவிந்த் வசந்தா இசையில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் காதலர்களின் தேசிய கீதமாகவே மாறின. தொண்ணூற்றி ஆறு படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய பலமாக அந்த பாடல்கள் அமைந்தன.
பாசம் இவன் யாரோ.
இதெல்லாம் இறந்த காலமாத்தா.
அதே போல meiyazhagan படத்துக்கும் கோவிந்த் வசந்தாவின் மேஜிக் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
Glorious past.
Meiyazhagan teaser சமீபத்தில் வெளியாகி கார்த்திக் மற்றும் அரவிந்த் சாமியை மட்டுமே காட்டியிருந்தது. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள டெய்லர் தேவதர்ஷினி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா உள்ளிட்ட கதாபாத்திரங்களையும் காட்டியுள்ளனர்.
யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். பேசிவிட்டேனே, கண்டுபிடிச்சிருங்களே. என்ன
அரவிந்த் சாமி அந்த ஊருக்கு பாசத்தை தேடி வரவில்லை என்று வேறு எதையோ தேடி வருகின்றார் என்பதை டெய்லரில் பதிய வைத்திருக்கின்றார் பிரேம்குமார். இந்த வருடத்தில் இதுவரை வெளியான பாடல்களிலேயே ரசிகர்களை அதிகம் கொள்ளை கொண்டது ராயன் படத்தில் உசுரே நீதான் வரிகள்தான்.
அத்தான் அத்தான் ம் ஏ அத்தான் நிறைய காசு வச்சிருக்காருடியே.
ஆனால் அதையே ஓவர்டேக் செய்யும் அளவுக்கு கோவிந்த் வசந்தா இசையில் கமல்ஹாசன் பாடியிருக்கும் meiyazhagan படத்தில் பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன்முன்னே என்கின்ற பாடல் நிச்சயம் டெய்லர் கடைசி காணும் ரசிகர்களை கண்கலங்க வைக்கும் அளவுக்கு உருவாக்கப்பட்டுள்ளது.
எங்க சுத்தம் முடிய தூக்குங்க.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா கேட்டனா?
அந்த ஜல்லிக்கட்டு போட்டி காட்சிக்கும் ரசிகர்கள் வெறித்தனமாக காத்து கொண்டிருக்கின்றனர்.
அத்தோம் பீர் அடிப்பீங்களா?
பியரா? இல்ல, இப்ப வேணாம்.
அப்ப அடிப்பீங்க.
இந்த வாரம் திரையரங்களில் meiyazhagan, தேவாரா, பேட்டராப், சட்டம் என் கையில், தில் ராஜா மற்றும் ஹிட்லர் உள்ளிட்ட படங்கள் வெளியாக காத்திருக்கின்றன. இதில் தேவாரா மற்றும் meiyazhagan படங்கள் மத்தியில் தான் கடுமையான போட்டி நிலவும் என்கின்றனர். கடந்த வாரங்களில் வெளியான அரை டஜன் படங்களில் லப்பர் பந்து திரைப்படம் மக்களின் பாராட்டு மலையை ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் இந்த படம் இந்த வாரமும் கல்லா கட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டூ டி நிறுவனம் தயாரிப்பில் சூர்யா ஜோதிகா தயாரித்த சர்புரா இந்திய திரைப்படம் தோல்வியை தழுவிய நிலையில் meiyazhagan திரைப்படம் த்ரீ டி நிறுவனத்தை காப்பாற்றும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
எனக்கு தெரியும். அங்க போனா
டீசர் சமீபத்தில் வெளியாகி கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியை மட்டுமே காட்டியிருந்தது.
அதான் இங்க பாருங்களேன், சில
ஆனால் தற்போது வெளியாகியுள்ள டெய்லரில் தேவதர்ஷினி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா உள்ளிட்ட கதாபாத்திரங்களையும் காட்டியுள்ளனர்.
யாரோ நினைக்கிறாங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இம்மாதம் இருபத்தி ஏழாம் திகதி திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. பழைய நினைவுகளின் அழகிய மீட்டல் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ராகத்தில் நான் நிற்க ஆனந்தம் தான் இந்த மான்.